வந்து கொஞ்சம் பலகாரங்கள்லாம் வந்து நாங்கள் அனுப்ப போறோம்.
நான் அங்கே இருந்து பறந்து வந்தேன்.
அது வவ்வால பறந்து வரும்.
விளங்கே இல்ல.
வறுத்து திரிச்சுக்கிறாங்க.
இது வெள்ளை அரிசியை நாங்கள் வறுத்து திரிச்சு நாங்கள்
ஓ
கையில ஊத்துனா இருந்த பாடில்ல மாமா.
இங்கே இப்போ நல்ல வடிவான வந்துட்டு பொங்குது என்ன?
அப்படி கம்பி பதத்துக்கு வேற ஒண்ணுமா இப்படி இப்படி.
அதே என்ன பார்க்கணும்னு சொல்லுவா மாமாக்கா.
ரவுண்டு தானா?
ம் என்னமோ செந்து கோரே சத்து மாத்தானே என்ன.
சரியா சத்து மாதிரி சாப்பிட.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மா
நீங்களம்மா?
அம்மா
அம்மா என்ன கொட்டாயெல்லாம் போறீங்களே?
தெரியா பின்னர் டைம் டீ டைம்.
ஓகே, உண்மைக்கு வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை முத்தத்தில் வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு யோசிப்பீங்க என்ன பம்பலா தானே வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுக்கிறப்ப இன்றைய தினமே வந்து ஒரு பம்பலான ஒரு காணொலி தான் வந்துட்டு நீங்கள் பார்க்க போறீங்களா என்னம்மா? ஓகே, அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னமே வந்துட்டு ஒரு லண்டனுக்கு
நாங்கள் கடையில் போய் எல்லாம் வேண்டி போட்டால் தெரியும்.
அதான் லண்டனுக்காக வந்துட்டு பார்சல் அனுப்ப போறோம்னு சொல்லி கடையில் போய் சாமான்லாம் வாங்கின்னு வந்த நாங்கள். அப்போ இன்னுமே வந்து அதை செய்ய தொடங்கல. அப்போ இன்றைய தினம் தான் வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையுமே செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு லண்டனுக்கு அனுப்புறோம்னா சரி, அது கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இது இருக்கும். அதாவது வந்து கொஞ்சம் பலகாரங்கள்லாம் வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம்.
பலகாரம்
ஓ, பலகாரங்கள்லாம் வந்து அனுப்ப போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க.
வடை வடை
வடை, அதாவது வந்துட்டு தட்டை வடை மற்ற வந்துட்டு என்னன்னு சொல்ற பலகாரங்கள் செய்யறது தான் வந்து நாங்களுமே வந்து இன்றைய வீடியோவில் காட்ட போகிறோம். உண்மைக்கு பலகாரம் மண்டைக்கு தெரியாது. இப்போ வெளிநாட்டில் பொறுத்த மட்டுமே எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் எங்கே இது சாப்பாடை வந்து சாப்பிடணும்னு. அந்த அக்காவுக்குமே வந்து பிடிச்சது வந்து தட்டை வடை என்று சொன்னால் ரொம்ப பிடிக்குமாம். அந்த தட்டை வடை மற்ற வந்துட்டு அந்த பொரி விளாங்காயன்னு சொல்லி அதுவுமே வந்து ரொம்ப பிடிக்குமா. அப்போ அதை தான் வந்து எங்களை கேட்டிருந்தோம். அம்மம்மா அந்த கையால் நீங்கள் எனக்கு செஞ்சு தரணும் தம்பி, செஞ்சு தருவீங்களோன்னு கேட்க நான் சொன்னேன் நோமன்னு சொல்லி. என்ன அம்மம்மா இரவு என்ன நடந்தது?
அம்மா சாக்கடை கீழே விழுந்து.
அதாவது வந்துட்டு அம்மா படுத்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சாக கட்டில் உண்டு, அதுல வந்து துணியோட வந்து கிடந்தது. அப்ப அம்மம்மா வந்து என்ன செஞ்சுக்கான படுத்திருந்தவா, அது துணி பிரிஞ்சு தான் அம்மம்மா வந்து உள்ளுக்க விழுந்துட்டேன். உள்ளுக்க விழுந்து நான் அழுவாண்டு பார்த்தா சிரிச்சு கொண்டு இருக்கிறேன். சிரிச்சு கொண்டு போட்டு எதுக்கால வாரண்டு தெரியல தூக்குடாவாம். நான் என்னத்தை அப்படி தூக்குறது? கையை பிடி தூக்கினா நாரிக்கு எங்க கொள்ளிடுமன் பயத்துல நான் தூக்கியில. அப்புறம் கதறியை தம்ம வந்து எடுத்து போட்டு அம்மா வந்து வந்தவா. நல்ல ஒரு பம்பளை இந்த நேரம் பாக்கக்குள்ள என்ன நினைப்பம்மா? சரி, இப்பவுமே வந்து அதை தான் கட்டணும்னு சொல்லி கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் கணக்கு கதைக்க டைம் காணாது. இப்போ நாங்கள் அந்த பொறி விலாங்க செய்யறது தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போறீங்க. அடுத்த வீடியோவில் வந்துட்டு தட்டை வடையல் செய்யறது தான் வந்துட்டு காட்ட போறோம் நாங்கள். இப்போ நாங்கள் பொறி விலாங்க செய்யறதை பார்ப்போம் என்னம்மா? ஓகே சொல்லி இப்போ வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னே சனாக்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
இப்போ இந்த நாளில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்த்து எங்களுக்கு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணு.
சரி, ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்துட்டு செய்யறாக்கா வந்துட்டு இருந்துட்டோம் என்னம்மா. நமக்கு வந்து ஒரு அடுப்பும் மற்ற வந்துட்டு இங்கால தேவையான பொருட்களுமே வந்துட்டு இருக்கு. இவ்வளோ அந்த மாதிரி இன்றைய தினம் நாங்கள் காட்ட போகிறோம் உங்களுக்கு என்ன. அப்போ கார் உங்க கிட்ட கொண்டு வந்து என்ன மாதிரி வந்து என்னென்ன எடுத்து வச்சிருக்க மாட்டோம் கொண்டு வந்து காட்டு.
இது
என்னண்டு இங்கே பாருங்க, இது வந்துட்டு வெள்ளை அரிசிமா.
வெள்ளி அரிசிமா வறுத்து திரிச்சது.
இங்கே பாருங்க, வெள்ளை அரிசிமா வந்துட்டு வறுத்து திரிச்சு கிடக்குன்னு.
இது வெள்ளை அரிசியை நாங்கள் வறுத்து திரிச்ச நாங்கள்.
ஓ ஓ
இது உளுத்தம்.
இது உளுந்திருக்கல்லோ, உளுந்த வடிவா கழுவி காய வச்சு வறுத்து அது கோது கலட்டி நான் என்ன அப்புறம் கருப்பா வந்துருமெண்டு.
ஓ ம் ம் ஆ
அது இது உளுத்தம்மா, இது வெள்ளை பச்சரிசிமா, இது மிளகும் சீரகமும்.
ஓ ஓ மிளகும் சீரகத்தை பாருங்க, அப்படியே ரச்சி சரக்கு மாதிரி கிடக்கு, அடிச்சு வச்சு கிடக்கு. அது என்னம்மா?
இது வந்து சீனி.
சீனி
அது சீனிங்க.
அது
சீனி சீனி.
இவ்வளோமே வந்து சீனி இருக்குது. இவ்வளோத்தையும் தான் நாங்கள் வந்து செய்ய போகிறோமே இன்றைக்கு. ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க.
பானி காய்ச்சி கிண்டணும்.
உங்களுக்கு வந்துட்டு அம்மாக்கெல்லாம் வந்துட்டு இப்போ செய்ய போயிடும். அதாவது பொறி விழாங்க வந்து செய்கிறது தான் பார்க்க போறீங்க நீங்களுமே. அங்காலையும் வந்து கலந்து நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு சத்தம் சத்தமாக தான் இருக்குமே. சரி, இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போமே. சரியம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்களாம்மா?
இப்போ இது அரிசிமா, வெள்ளை அரிசிமா.
ஓ,
என்ன அவ்வளோண்ணே
வெள்ளை அரிசி மாவே வந்து உளுத்த மாவையும் கலக்கணுமே.
கலக்கப்புறம்.
அதான் உளுந்து போட்டதையுமே வந்துட்டு நாங்கள் கலக்கணும். இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு எல்லாமே நேற்று அம்மா வந்து திரிச்சனீங்களே அம்மா.
கலந்துட்டு இதில் கிள்ளணும்.
உண்மைக்குமே முன்னமா வந்துட்டு பொறி விழாங்க எல்லாம் செஞ்சு அனுப்புகிறோமே. நான் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியாது. ரெண்டு அங்கண்ட வீட்டு தேவைக்கு தான் ஒருக்கா செஞ்சு நாங்கள். அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் செய்கிறோமே. என்ன
ம்
அது அம்மம்மாண்ட கையால் செய்யணும்னு அம்மம்மா கலக்கணும்னு.
ஏ
அம்மா பார்த்தேன்னு சொல்ல
அம்மம்மாண்ட கையால் செஞ்சால் தான் சாப்பிடுவேன் நம்ம.
இந்தானே இந்தானே.
வை இதுக வை.
மற்றது என்னம்மா அம்மா, அது சீனி என்ன?
அது சீனி காய்ச்ச
அதே கலக்கிறது.
ஆ, அது பிடிக்க நான் பாருன்னு என்ன.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிளகா சீரகத்தையும் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி
ஓ ம் ஓ,
என்ன வீட்டுக்கு போடாத.
மிளகு சீரகம் போட்டு நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் வெறி வித்து தன்மை இருக்கும், அப்போ தான் டேஸ்ட் என்ன அதுண்டு. இங்கே பாருங்க, மிளகு கொஞ்சமாக போடுங்கம்மா, கணக்கு போடாமல். என்ன இவ்வளோத்துக்கும் காணும் போட போட்டா என்ன. இங்கே ரெண்டு மாவையுமே வந்துட்டு நம்ம ஒண்டா கலக்குறேன். இங்கே பாருங்க.
கலந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு பானி காய்ச்சி.
ம் ம் பானி காய்ச்சி.
பானி காய்ச்சி அந்த கம்பி பதத்தில் காய்ச்சி விட்டு கிண்டி குழச்சி மாவில் போட்டு பிரட்டி எடுக்கணும்.
ம், அதாவது சீனி பானி காய்ச்சணுமே நினைமே.
ம் ம்
இதை கலந்துட்டு வைக்கணுமே. அப்போ சீனி வேறு இந்த மாவுக்கள் போட தேவையில்லையோ?
இல்லை இல்லை, இது விட்டு தான் குழைக்கிற.
அப்போ அப்படியே தெரியுமே.
ஓ
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து நல்லபடியாக மாவு எல்லாத்தையும் மிஸ் பண்ணியாச்சு. அதுக்கு கிரைண்டருக்கு எதுவும் போட்டு அடிக்கணும் இல்லை தானே?
இல்லை இல்லை, நீ அடுப்பை மூட்டி காய்ச்சிட்டேன்னு.
ஆ சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நாங்கள் அடுப்பு மூட்டணும். அடுப்பு மெஞ்சால் இருக்குது தானே, ஒரு எல்லாம் வச்சு கிடக்கு. அடுப்பை நாங்கள் மூட்டி போட்டு பார்ப்போமே நம்ம.
ம்
ஓகே, அடுப்பை நாங்கள் மூட்டிட்டு பார்ப்போம். சீனியும் கூட கெஞ்சால இது நாங்கள் நல்லபடியாக கலந்தாச்சு தானே. என்னமோ நாங்கள் சீனியையும் கரைப்போம். சரிம்மா, இப்போ நாங்கள் சீனியை போடுவோம் என்ன. சீனியுமே வந்து நாங்கள் இப்போ சீனி பானி வந்து காய்ச்ச போகிறோம். பாருங்க, அடுப்பு வந்துட்டு அம்மம்மா நல்லபடியாக எரிச்சிட்டா.
இந்த மற்றது புரிவா புரிச்சது தானே அம்மா.
ஓ, ரெண்டாக பிரித்து வச்சு கிடக்கு என்ன.
ஓ ரெடியாக போட்டு செய்யல.
இப்போ அரைவாசி செய்வோம். ம்,
என்ன இருக்க கருப்பாக்கலாம்
தண்ணியும் போடணுமே.
ம்
கருப்பாக்கலாம் கிடைக்கிறது.
சீனி வட்டலோடய வேண்டாம்.
அம்மா அதை அப்படி எடுங்கம்மா மேலாள்.
என்ன அதுக்கு கருப்பா கிடக்கு?
அந்த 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 உளுந்து கோதூர் கிடக்க மேடம், அது அகப்பையால் எடுங்க. இப்போ நாங்கள் சீனி பானி எல்லாமே வந்து வழியாக காய்ச்சோணும் என்ன?
நல்லா கம்பி பதத்துக்கு ஒரு கம்பி பதம் கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பு தன்மை இப்படி இப்படி ஒட்டுற மாதிரி வரணும்.
ஆ ம் ஆ
அப்ப இப்பதானே போட்டு நாங்கள் நல்லா கொதி விட்டு வரட்டுமே, கரையட்டும்.
ஆ சரி. அம்மம்மாமே வந்துட்டு அடுப்பு மூட்டுறாங்க தான் சரி. என்ன
அவ அதுக்கு தான்
மூட்ட மாட்டேன் நான். இல்லை
அம்மம்மா எடுத்து அடுப்பு மூட்டையில் அஞ்சு பாருங்க. சீனி பானி வந்து நல்லபடியாக காய்ஞ்சி வருது.
நீ ரெண்டும் கலந்துருக்கு நம்ம தெரியுமா?
என்ன?
ப்ரௌன் சுகரும் மற்றது அந்த அப்படித்தான் வருது இல்லை.
ஆ சொன்னேன் உங்களுக்கு. அண்ணே ப்ரௌன் சோறும் ரெண்டு சோறும் எல்லாமே ஒரே அளவு இனிப்பு தான் நம்மனே.
யா இனிப்பு கொஞ்சம் கூட.
அந்த கம்பி பதம் பார்க்க தெரியுமே.
ஓ நான் இப்படி தொட்டு இப்படி பார்ப்பேன்.
ம் சரி.
நான் எனக்கு எல்லாம் தெரியுமாடா.
ஆ நல்லா அரிக்கக்கூடாதுல்ல?
அந்த நேரம் தான் இல்ல பொங்க அப்படி வந்தா தான் நான் வரும்.
ஆ
அப்படி அதுக்காண்டி அம்மா பெரிய காவலியை கொண்டு வந்து வைக்காத.
ம்
அது நல்லா முத்தா விட்டு கொதிக்கட்டும்.
ஓ
சரியா.
நல்லா கொதிக்க காட்டும்.
சரி ஓகே. இது நல்லபடியாக கொதிச்சு கொண்டு வரட்டும் பார்ப்போமே.
அந்த பேசனையுடனே அம்மா கலப்பு
நல்லபடியாக கொதிக்கட்டும். வந்துட்டு பொங்கி கொண்டு வந்துட்டு என்ன இங்கே பாருங்க.
இந்த பொங்கி கொண்டு கிடக்கையா பருவம்
ஆ இங்கே பாருங்க, நல்ல வடிவான வந்துட்டு பொங்குது என்ன.
பொங்குது பொங்குது.
அம்மா, இதை தேன் மாதிரி விட்டு வைங்க. தேனுக்கு பதிலாக தானே விற்கிறவங்க கடைகளில்.
சீனி அருவாதிக்க தண்ணி
என்ன வாசி இனிப்பு தானே ருசி.
என்னம்மா இதை தானே தேனுன்னு சொல்லி விற்கிறது சில பேர்.
ஓய் ஓமடா காய்ச்சி போட்டு மேலால அந்த தேனிந்த சக்கையும் போட்டு
சீனி வறுக்கிறேன்.
அதுதான்
வறுத்தா தான் இந்த கந்த கலர்.
என்னண்ணே அம்மா என்ன அம்மாவுக்கு விளாங்க
சீனி வறக்கிறது.
மறக்கிறையில அது தண்ணியை தண்ணி விடாம போட்டு தன்றேன் என்னண்ணே அம்மா.
ஆ அதுதான்.
ஆ இப்போ என்ன கொஞ்சமாக தான் செஞ்சு பார்க்க போறீங்களா? முன்னுக்கு
இல்ல ஒரே அடியா போட்டுட்டு பிடிக்கல அது.
பிடிக்க கஷ்டம் என்ன?
அப்ப அரை அரை வாசியா போட்டேன் நான். அதுக்கிடையில கீழே வைக்க இஞ்சி எறும்பு எங்களை மேயுது.
ம் சரி ஓகே.
இதுக்கான உருட்டி உருட்டி போட போறேன் நான்.
இது நல்ல பதமாக வரட்டும் பார்ப்போம். சரியம்மா, இப்போ நாங்கள் ரக்க போகிறோம். மிஞ்சால பார்த்தா தெரியுமாங்க, இந்த பெரியம்மா வந்துட்டு வந்து நிற்கிறானே.
ஓ நீங்களாம் என்ன சொன்ன நீங்கள் வர சொல்லி
ஏன் வந்த நீங்கள்? அதாவது வந்துட்டு உருண்டை பிடிக்கிறாங்க ஆக்கள் இல்லை பெரியம்மா, அதான் கூப்பிடுனாங்க. பெரியப்பா உடுப்பும் போட்டு வந்துருக்கீங்க என்ன?
அக்கா புடிச்சடி துள்ளி துள்ளி விடடி
என்ன பெரியம்மா?
தாங்க.
அம்மா இருக்கணே.
பெரியப்பா உடுப்பாண்டா பெரியப்பா எடுத்து கொடுத்த உடுப்பு பிறந்தாள்.
பெரியப்பா அந்த உடுப்பு இல்ல, பெரியப்பா எடுத்த அந்த உடுப்பு.
ஆ பிறந்தநாள் அடுத்து அந்த உடுப்பு என்ன? இங்கே பாருங்க,
நீங்களே இதை விட குட்டி கரண்டியா கொண்டு வந்திருக்கலாமே.
பிறகு கொண்டாரன் இப்ப விடு.
இங்கே பாருங்க. வா சீனி பானியே நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டேன்னு.
பாருங்கோ சீனிப்பானிய
ம் கிளி கத்துற கத்து குடிக்கிறது.
இங்கதான் குடிக்கிறது நாங்கள்.
இது நான் கிண்டுப்படாதா?
ஆரும் பள்ளிக்கூடாத
ஓமனேம்மா
ஒரு வாரம்.
கிண்டலாமோ
அப்ப மரம் எடுத்து கொண்டு வந்த
கையால கிண்டனேம்மா புள்ளையனு,
ஐயோ
கையால புள்ளையனேம்மா.
கையால புள்ளியோடா நீ
அதுதானே அவன் அப்படித்தானே சொல்லுவான். என்னோட என்ஜாய் தானே விடு.
அதுக்கு என்ன ஒரு நாளைக்கு தானே
பெரியம்மா ஒரு தங்கச்சிக்கார செய்ய பார்த்து ரசிக்கிறாள். தான் வேண்டி கிண்டி செய்யும் தெரிஞ்சாலோ.
சுடுமை இல்லையா பெரியம்மா?
தெரிஞ்சாலோ இது எப்படி செய்யணும்னு தெரிஞ்சாலோ நாங்க கடையெல்லாம் பண்ணி சாப்பிட்றோம் நாங்கள்.
ம் ஏ முதல் ஒருக்கா நாங்கள் செஞ்சு நாங்கள் பெரியம்மா. ம்
இதை முதல் நாங்கள் வீட்டுக்கு கையில ஊத்தினா இருந்த பாடில்ல பொம்மாவோட
ஓ விடு
கொஞ்சம் ஊற்றி பாருங்க.
காண்ற நேரமெல்லாம் சரி. நான்
அம்மா சொட்டணுன்னு பக்கம் அழுவா இல்லை, ஒரு கண்ணுக்கான் கலண்டுட்டு அம்மா பட்டா வாடு.
ஓ
விடு விடு.
என்ன கருப்பு கலர்ல வருது அம்மா?
கையெடுங்க அங்கால உளுத்தம்மா புறங்கோ.
உளுத்தம்மா இது பானியும் வந்து என்ன சொல்லுவ? ரெண்டு காணும் விடு.
ம்
ரெண்டு இது கூடிட்டு
பெரியம்மா உங்களை தான் அந்த அக்கா பார்த்து நிற்கிறேன். இங்கே பாருங்க கேட்குறேன் அந்த உடுப்பங்காளையண்டு. உடுப்பங்காளையா?
உடுப்பு பக்கத்து வீட்டுல வேணும், நான் வட்டி போட்டுருந்தேன் பக்கத்து வீட்டு. ஏன்னா புடவை கடையில எல்லாம் இதெல்லாம் ஒரு உடுப்பு.
அதான்.
புடவை கடையில வித்தியாசமா தான் கேட்கலாம் எல்லாருமே.
ம்
மூடியப்பா என்ன
யாரோ சட்டி காய்ச்சி போனி கிடக்கு போனேன்.
மூடி கிடக்கல. தம்பச்ச நம்பாட்டி மறந்து போனேன்னு சொல்லு. சரி
சரி என்ன
இப்போ சேர்த்து போட்டு பார்ப்போம் என்ன சுடுவுக்கு
எல்லாத்தையும் சேர்த்து போட்டு குழைச்சி போட்டு பார்ப்போம்.
சரி சேர்ப்போம் நாங்களா? தெரியும் உண்மைக்குமே வந்துட்டு பெரியம்மாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து உருண்டை பிடிக்கிறாங்க வந்து இருந்தா வேணாம். அப்படியே வீட்டை நல்ல ஒரு வாசம் வருதுன்னு சொல்லி அம்மும் ஓடி வந்துட்டீங்களே நம்ம
ஓடி வந்தேன் நான், அங்கே இருந்து பறந்து வந்தேன் நான்.
பறந்து அது வவ்வால் இல்லை பறந்து வரும்.
விளங்கே இல்ல.
சரி அப்ப அம்முமே வந்துட்டு வந்து அந்த உருண்டை பிடிக்கிறாங்க. எதுவும் சுட சுட பிடிக்கிறது வந்துட்டு வேலைக்கு பிடிக்கணுமா என்ன பெரியம்மா?
ஓ அதுதான்
இல்லாட்டி தாண்டி போடும்.
இல்லாட்டி பக்கம் இப்போ நான் வெளியே கடைக்கு போயிட்டு வந்தா கொஞ்சம் லேட் ஆயிட்டு தானே.
இரவாயிட்டு அதுக்கு.
அதானா இங்கே பாருங்க, இங்கே பார்த்தா தெரியும் அம்மாக்கள் நல்ல வடிவா பாருங்க. அந்த உருண்டை வந்து பிடிக்கணும். அம்மு நீங்களும் பிடிக்கலாம் இல்லை பக்கம் வேண்டி
நான் பிடிக்கட்ட விஷயம் இல்ல.
நீங்க நோமலை பிடிச்சிட்டாங்கன்னா நாங்க இஞ்சால பிடிக்கிறோம்.
பிடிச்சி பிடிச்சி பெரியம்மா நீங்க இதுக்க போடுங்க. வேண்டி வேண்டி ஏன் வேண்டி போட்டுட்டு இதுக்க போட்டு அதுக்கு அடுத்து போடுங்க.
சேத்த குடிப்பா அதை உங்களுக்கு மறிஞ்சுங்க. அதை உருட்டி போட வைக்கிறேன் இல்ல மாக்கு தூக்கிட்டான் ராய்.
ஆ
இதான் பிள்ளையாட்ட
இதான் விளையாட்டு. ஆனா நல்ல வாசம் அடிக்குது தெரியுமா உண்மையா?
நல்ல வாசம் செந்துக்கள் நல்ல சத்து.
இது இதோ செஞ்ச
ஓ
நல்லா இறுக்கி பிடிக்க குடிக்க சமத்து அப்பா
சாப்பிடுறதே இல்ல. இறுக்கி பிடிங்கோ, சத்து இல்லையே,
ஆ
இதாண்டாள் இது கையால விட்டா அப்படி அப்படி
சத்து இல்லையே. ராய்ட் இப்படித்தான்.
புரியா?
பெரியம்மா பாருங்கோ.
நான் சொல்றோம் நோமலா பிடிச்சி போட்டு எங்கிட்ட தர சொல்லி நாங்களும் ஒரு பதமா பிடிக்கிறோம்.
அதானா இப்போ 4 பேருமே இருக்கிறீங்களே
எல்லாம் தான் தானே நாங்க.
எனக்கு தரமாட்டாவாமே.
ஒரு. ஆமா உடனே அவளுக்கு அந்த இதை பிடிச்சி நிற்கிற மாதிரி அந்த அண்டாவை
ஓ இல்ல
விளையாடுறது தானே நம்ம.
அடுப்பு மாரி இது பாருங்க. கொஞ்சம் குளிர்றதுன்றபடியா பக்கம் அடுப்பு மூட்டி கிடக்க என்ன கொஞ்சம் ஹீட்டாக இருக்க மாட்டேன்.
சரியான குளிரல இந்த நேரம்.
ம்
ம்
நீ பாருங்க, இப்போ வந்துட்டு அம்மாக்கெல்லாம் வந்து பிடிக்கணும்.
அது கணக்கு கணக்கா கிண்டி கிண்டி தான்
சரி சரி, இப்படி ஊத்தல.
அந்த பானியை கொஞ்சம் காய்ச்சிருக்க தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு தானே.
அது அப்படியே கம்பி பதத்துக்கு வேற ஒண்ணுமா?
அதே என்ன பார்க்கணும்னு சொல்லுவா அம்மாக்கா.
இப்படி இப்படி தொட்டு பார்க்க இப்படி வேற மாதிரி நீட்டா என்னப்பாம்மா அப்படி இல்ல.
எப்படி வரும்? இப்போ அம்மா கொஞ்சம் தெரியும் என்ன சமையலை பற்றி.
எனக்கு தெரியும் தான், எனக்கு சமைக்க தெரியும் வச்சுங்களேன்.
அதுதானே என்ன அண்டை பிரியாணி மணியா கிடந்த தெரியுமா?
உண்மையாவா?
தயிரெல்லாம் மட்டும் நீங்கள் போடாக்கு.
பெரிய மாட்டேன்.
விடையில
ஆ
நல்லா அம்மத்தி பிடிக்கும்.
அமர்த்தி குடிக்கிற கேப்பேன்.
அக்கா அக்கா அமர்த்தி பிடிக்கிறீக்கா கொஞ்சம் படிவா.
அக்கா
அக்கா நல்ல அக்காவும் தங்கச்சி. இங்க பாருங்க.
இங்க வேற ரவுண்டு தானா?
ம் இங்கால பார்த்தீங்கன்னு சொல்லுங்க, சின்ன அக்கா வந்துட்டு லைட் பிடிக்கிறா. ஆனா பெரிய மன கை வடிவா கிடக்கு தெரியுமா இதுல?
சரியா?
ஓ
அப்ப நீங்கள் இதை காட்டுற இந்த கையைத்தான் காட்டுறீங்களா அதுக்கு?
இல்ல சொல்றேன், பிடிக்கல பாப்பா. அம்முக்கு ஒரு உருண்டை ஒரு பிடிங்க கொடுக்குறாரு.
தரைய மாட்டான், வெள்ளனில இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கு.
கொடுங்க பிடிப்பாம்மா கொடுங்க. பழகத்தானே வேணுமா அவளுக்கு கொடுங்க.
கொஞ்சமே
தாங்க.
குடனே குடனே
அவள்கிட்ட உருட்டிட்டு கூட அடி உண்டு.
ஓ, நம்ம வச்சு பாக்குது இல்லாட்டி
அவள் பாதியம் வந்து பழகுறாக்காண்டி.
அமர்த்திட்டு கூட உருட்டி அமர்த்தட்டும் மாமு.
அம்மத்தான் முறுக்கி சத்து காணாது. என்ன சாப்பிட்ற நீங்கள்?
இதுக்கு சும்மா இருந்திருக்கலாம். அப்போ நானா புட்டு.
என்ன சாப்பிட்ற நீங்கள்? ம் வெங்காயம் பிஸ்கெட் சாப்பிட்ற நீங்களே?
என்ன வெங்காய பிஸ்கெட்டுண்டா?
மூத்து
பிடிங்க பிடிங்க. இங்கே பாருங்க, உருண்டை பிடிக்க சொன்னா பாருங்க ஆக்களை. ஆமாம்மா அம்மா வெத்தில பட்டி எடுத்தாரும் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ரைட்
என்ன பாப்போம்.
இங்க பாருங்க, கொங்கரி கல் வந்துட்டு இங்க
இங்கே கொங்குரி கல் மாதிரி வந்துட்டு என்ன அம்மா வாங்க போடு வாங்க போடு.
இந்த கல்லால
இந்த மாவுக்கெல்லாம் வந்து போடணும் என்ன? இப்போ உருட்டுங்க தெரியுமா? வாங்க போட்டு
போட்டு அக்கா உருட்டடி. அவள் மாவுக்கா போட்டுட்டு போயாம இருக்கும்.
அக்கா
ரொக்கொண்டு போயிடுது தெரியுமா?
டக்குன்னு வருது நான் பிடிக்க அது.
உங்களுக்கு மாதிரி
ம் அடே நான் ஏன் பாத்தீங்க உங்களோட கை வடியா இருக்குன்னு சொன்னேன்.
சரி,
நான் இப்பதான் கவனிச்சு நான் என்னண்டா கையில வந்துட்டு கியூடெக்ஸ் அடிச்சிருக்கு.
ஏய் அந்த மாதிரி இருக்காத. நான்
கையில இந்த
அதான் படிவா கிடக்கு. அது இங்கே கிடக்கு. கையை திருப்பு கொஞ்சம் சட்டை நல்லா அடிச்சிங்க புறா என்ன பெரியம்மா அடித்தா அடிச்சு விடுவாள் புறா நெச்சு நான்.
கூட அங்கால கொண்டு
கொஞ்சம் உடையில் கேளாது.
ஆமா தம்மு அம்முக்கு மூச்சும் வருது இல்லை. அம்மா
அம்மா இதை பிடிக்கிற அப்படி அம்மா ஏமாத்துறா.
அம்மு அமத்துறா.
அம்மா அம்மாத்துங்க அம்மா என்ன வந்து நீங்கள்
இப்படி இப்படி அம்மா தான் அம்மா அமர்த்துவா.
அம்மாத்துங்க அம்மாத்துங்க அம்மாத்துங்க.
ரைட்.
அதான் கையேலாடா பிடிச்சா பின்னாதான் அவைய
ஆ
இல்ல
விட்டுக்கிறான்.
விட்டு கிண்டு வா.
விடட்டேனா?
ஓ விடுங்க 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 பானி விடுங்க. இது பாருங்க. ஆ
விடு விடு விடு.
அப்படியே விடு, அப்படியே விடுங்க.
திரி பானைக்கு போடுறதெல்லாம் கிடக்கு எல்லாமே. என்ன இங்கே அங்காளமே வந்து பிரிச்சு மாவெல்லாம் வச்சு கிடக்கு என்ன?
நல்லா ஒரு நிமிஷம் மாவு போட்டு கிண்டி இருக்கு.
இது கையில ஊத்துவாதோடி.
சரி சரி.
அதான்
அச்சோ சரி சரி ஓகே. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் உருட்டி போட்டு பார்ப்போம். மற்ற மாவு உருட்டை தானே வேணும், உருட்டைக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இங்கே பாருங்க எல்லாமே வந்துட்டு உருட்டியாச்சு. நேரமே வந்துட்டு சரியா போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்க எல்லா மாவு உருண்டையுமே வந்து உருட்டியாச்சு. அப்படி எங்காலையும் பார்த்தா தெரியும் அந்த மாவுக்கு போட்டு நாம வந்து எடுத்து போட்டுன்னு இருக்கோம். என்ன
அப்படி வடிவா இருக்கல்ல.
நம்ம எப்படி கெஞ்சி வேற
இப்படி விரிசன் அந்த இந்த கிண்ணிக்கு அடுக்கு நீ அடுக்கு தொட்டுனு.
அதுக்குல அதுக்கே போடுவோம் நல்லா இருக்கு.
ஓ இல்ல இல்ல அவ புட்டாய் கேட்பேன் பேச வேணும்.
புட்டு வைக்கிற போகணுமே, இதுக்கு போட்டுட்டு அதுக்கு போடுவோமே.
இந்த பேசணும் அடுப்பு.
சரி, அப்ப 3 டாக்கு 3 4
ஆ சரி
ஆனா வடிவா இருக்கு.
5 கிட்ட கொண்டு வாட்டுறா. எத்தனை அம்மா? 6 7 9 10
பாத்தீங்க 13 16 19
13 16 19 20 24 24 24 4 எத்தனை அம்மு?
28
28 30 32
34 36.
34 36 38 40 43 43 45 48
கூட ஒரு 49 50 51.
50. இவ்வளோ என்ன நினைச்சத கூட வந்திருக்கேன்.
சரி.
50 கிட்ட வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. என்னன்னு சொன்னா பெஸ்ட் டைம் வந்து நாங்க செய்யறோம், நாங்க எதிர்பார்க்கிறேன் இப்படிலாம் பெருமைன்னு சொல்லி. அது அம்மாக்கெல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணினேன். எல்லாருக்குமே பெரிய நன்றி உண்டு.
ஏன் இப்படி பேசுறீங்க?
என்ன அம்முக்கும் அப்படி பார்த்து பழைய வேணும் செந்து கோரே சத்து மாத்தானே என்ன.
ஓ சரியா சத்தமா சாப்பிடுறதே இல்ல சத்தமா.
அப்ப அம்மா என்னை கொண்டு தான் கொஞ்சம் சாப்பிடு.
ஆ எல்லாம் செய்து முடியட்டும்.
சரி, அம்மம்மா பார்த்தா தெரியும், கிட்ட வராகும்.
சரியா கஷ்டப்படும்.
அம்மம்மா பார்த்தா தெரியுமாடா, காலமே அந்த அடுப்பு எரிச்சு எரிச்சு களைச்சி போனான் தெரியுமோ. அம்மம்மா தான் அரவாசி உருண்டையுமே கையால் அமர்த்தி அமர்த்தி எல்லாம் பிடிச்சவா என்ன.
இந்த
என்ன நான் என்னதுக்காண்டி அம்மம்மாவை உருட்டை விட்டு நான் சொன்னா அந்த அக்கா கதைக்கு சொன்னோம் என்னண்டா தம்பி அம்மம்மாண்ட கையால தான் நீங்க பிடிச்சி தரணும். நான் சரியன்னு சொல்லி போட்டு அம்மம்மாண்ட கையால பிடிக்க விட்டு அரவாசி உருண்டையுமே என்ன
அவ்வளவு அம்மா கை டேஸ்ட்
கை டேஸ்ட் அவ தெரியும் அம்மா பற்றி என்னென்ன. சரி ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ வந்த மாதிரி வீடியோ வந்து இருக்க போதும். உண்மைக்கு வந்து பாருங்க, உண்மைக்கு பெரிய ஒரு கஷ்டப்பட்டு நாளில் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சு. என்ன உண்மைக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குல்ல செஞ்சாச்சுண்டு. என்னமோ வந்து அந்த அக்கா வேற இல்லை நான் கொடுத்து விடலாம். மற்ற நீங்களுமே யாராச்சும் உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா எங்கண்டி அம்மா உங்களை செஞ்சு தருவாங்க.
நாங்க செஞ்சோம்.
ஆ
இதோட ஓ விசாரத்தை இதோட களைச்சு போயிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டவா
அம்மாவுக்கு சட்டையா வீரமா போச்சு உருட்டி உருட்டி. அதானே நல்ல வடிவாக செஞ்சுட்டா உண்மைக்கு வந்துட்டு பாக்குற நீங்களுமே எப்படி கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு என்ன செய்யறா?
ஏதாச்சும் தவறுகள் இருந்தாலும் மன்னிச்சு கொள்ளுங்க. மற்ற கம்மியான அந்த பூக்கொண்டு கொண்டு போறீங்க கவத்துக்கும் சரியா இதுதானே தலைச்சுத்து தான்.
தலை சுத்து களைச்சு போட்டு
சரியா, அப்ப நாங்களுமே வந்து கவத்துக்கு கொண்டு ஒரு வீக் அடிக்க போறோம். சரி, நாங்களே வீடியோ முடிக்க போறோம். கண்டிப்பா வந்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளை தினம் வந்துட்டு நாளைக்குமே வந்து தட்டை வடை எல்லாமே செய்யணும். என்ன
ம்
சட்டை வடைக்கு நம்ம வேலைக்கு வரலாம் சுட.
வருவீங்களே
ஓ
நல்லா வருவாள்.
தெரியுமே.
இல்ல நான் இன்றைக்கு வகுப்பு போட்டு செஞ்சோம்மா மேக்கப்
எப்பயில இருந்து என்ன பாடம்? ஆமா, மேக்கப் எல்லாம் படிக்கிறாங்க. சரி, அப்ப
எனக்கு மேக்கப்
உங்களுக்கு.
செந்துண்ட உழைப்பெல்லாம் சரி போகலாம். அப்ப என்ன மேக்கப் பண்றேக்கல அப்ப முகங்கள்லாம்
சரியா என்ன செய்யற பழகுற நல்ல நானு
இல்ல அப்படி இல்ல.
கொஞ்சம் மடிவிலா வரும் போல என்ன.
அம்மும் அப்படி ஒரு தொழில் செய்யறோடியா அவனுக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும் தானே.
அதுதான் கரெக்ட்.
என்ன அம்மோ அப்ப முகங்களும் என்னமோ வடிவில்லாம வருமோ?
இப்ப இந்த காலத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செய்தாதான் வாழலாம்.
அதுதான், இல்லாட்டி சரி வாழ்க்கை.
அம்மா நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க அண்ணா.
என்னமே அப்ப முகங்கள் வடிவில்லாம வருமே?
ஓ, இனிமே வடிவா தான் வரும்.
வடிவில்லாம தான் வரும்.
ஓ, இனி வடிவா தான் வரும்.
சரி ஓகே, இப்ப இருக்க முகத்தையும் அப்புறம் மேக்கப் பழையனாலும் பாருங்க, நல்ல வடிவாக கிடக்கும். நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். சென்னாய்க்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க ஒரு வீடியோட கூட வரும்.
இதோட நான் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.